Tamiljanam நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனம் கேள்வி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஷெஃபாலஜிஸ்ட், பிரபல அரசியல் விமர்சகர் JVC ஸ்ரீராம் அவர்கள். அவர்களிடம் கேட்க கேள்விகள் நிறையா இருக்கின்றது. நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நேற்று பார்லிமெண்ட்ல வக்ஃப் போர்டோடைய அமெண்ட்மெண்ட் வந்து மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது கொண்டு வந்ததுலேருந்தே எதிர்கட்சிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இதை கடுமையாக எதிர்க்குது. கனிமொழி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மதத்தினுடைய விஷயங்களை இன்னொரு மதத்தினர் எப்படி தலையிட முடியும், இந்த மாதிரி கேள்விகள்லாம் முன்வைக்கப்படுறாங்க. வக்ஃப் போர்டுனா என்ன சார்?
சி வக்ஃப் போர்டுங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் கான்ஸ்டிடியூட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதாவது இஸ்லாமியர் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது ப்ராப்பர்ட்டிஸ், இஸ்லாமியர் ப்ராப்பர்ட்டிஸு அதை வந்து அதை ரெண்ட்டுக்கு விட்டோ இல்லைன்னா வந்துட்டு லீஸுக்கு விட்டோ அதுலேருந்து வரக்கூடிய இன்கமை வச்சு அவர்களுடைய வெல்ஃபேருக்கு செலவு பண்ணுறதா தான் அது வந்து மெயினாக வந்தது. இப்போ நான்
இஸ்லாமிய ப்ராப்பர்ட்டினா என்ன சார்? ஒரு தனிப்பட்ட இஸ்லாமியர் வச்சிருக்கிறதா, இல்லாட்டி எந்த மாதிரி கணக்கு
இல்லை, அதாவது யாராவது ஒருத்தர் வந்து இப்போ டொனேஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நான் வந்து வக்ஃபுக்கு கொடுத்துட்றேன், வக்கீஃப்னு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து waqf board ப்ராப்பர்ட்டி ஆகிடுது. இப்போ நான் இருந்தது வந்து அக்பர் சாஹிப் ஸ்ட்ரீட்டில் தான் இருந்தேன். நான் திரு திருவல்லிக்கேணியில் அங்கே தான் பிறந்தது. நான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே waqf board ப்ராப்பர்ட்டி தான். அதெல்லாம் என்னென்னா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து யாரோ ஒருத்தர் வக்ஃபுக்கு எழுதி வச்சுட்டாங்க, வக்ஃப் போர்டுக்கு எழுதிட்டாங்க, நைன்டி நைன் இயர்ஸ் லீஸு, அதுக்கு ஒரு கஸ்டோடியன் இருப்பார், நாங்கள் ரெண்ட் பே பண்ணுவோம், அது வந்து வக்ஃப் போர்டுக்கு போய் சேர்ந்துரும், அவங்களுடைய வெல்ஃபேருக்கு இது வருது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு நினைக்கிறேன். அப்போ நரசிம்மராவ் கவர்மெண்ட்டில் வந்து இந்த வக்ஃப் போர்டை வந்து அந்த ஆக்டை வந்து டிசால்வ் பண்ணி புதுசாக ஒரு ஆக்ட் கொண்டு வந்து அந்த ஆக்ட் மூலமாக இன்னும் நிறைய பவர் கொடுத்தாங்க. என்ன பவர்னா, waqf board இப்போ செக்ஷன் ஃபார்ட்டின்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா waqf board எந்த ப்ராப்பர்ட்டியை வேணா, இப்போ இன்றைக்கி நீங்கள் கேபிட்டல் டவர்ஸில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த கேபிட்டல் டவர்ஸ் வக்ஃப் போர்டுக்கு தான் உரிமையானது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா டேக் பண்ணிடணும். அவங்க டேக் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது சொத்து.
சார்? இது இது என்ன சார் இது?
இல்லை, இது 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 இப்படி தான். அதாவது அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது, ட்ரிபியூனலுக்கு போகலாம்பாங்க, போகக்கூடாதும்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை ரிஜிஸ்டர் பண்ணணும்னா, ஒருவேளை நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணணும்னா waqf board தான் உங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அந்த waqf board no objection certificate கொடுத்தா தான் நீங்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை கிரயம் பண்ண முடியும்.
இல்லை, இப்போ என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. இப்போ என்னுடைய வீடு என்னோட என்னோட தான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் எல்லாம் வச்சிருக்கேன். இப்போ waqf board வந்து அது எங்களுதுன்னு சொல்லுது. இப்போ நான் அதை எங்கேயுமே நிரூபிக்க முடியாதுங்கிறீங்களா?
ஸோ இதுக்கெல்லாம் வந்து எப்படின்னா, இந்த பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனைங்கிறது எப்போ தெரிய வந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம். என்னுடைய சொந்த ஊர் வந்து திருச்செந்துறை. திருச்செந்துறைங்கிறது ஜீயபுரத்தில் வரக்கூடிய மூன்று அக்ரஹாரம், திருச்செந்துறை, அம்மங்குடி அண்ட் அரியலூர் மூணு இருக்குது. இது வந்து திருச்சி கரூர் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஒருத்தர் போய் லேண்டை வந்து கிரயம் பண்ணுறதுக்காக ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறார்.
அங்கே சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் திருச்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த லேண்டை நீங்கள் விற்க முடியாதுங்க, இதை டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை இது உங்கள் லேண்டே கிடையாது, இது waqf board டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க.
waqf board வந்து அவங்களுதுன்னு டேக் பண்ணது கூட அந்த ஊர் மக்களுக்கு தெரியல
தெரியாது, எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கிட்ட இந்த விஷயம் வருது, நான் ஹைதராபாத்தில் இருக்கேன், எங்கிட்ட இந்த விஷயம் வருது. வந்த உடனே வந்து பார்த்தா போய் வெப்சைட்லாம் போய் பார்த்தோம்னா முந்நூற்றறுபது ஏக்கர் மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய ஐந்து கோயில் இருக்குது. ஒரு கணபதி கோயில் இருக்குது, ஒரு சந்திரசேகர சுவாமியோட கோயில் இருக்குது, அது சோழர்கள் காலத்தில் கட்டின கோயில்.
காலத்தில்.
ஒரு பெருமாள் கோயில் எங்கள் வீடு பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. அப்புறம் எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய இந்த எலம்புலி அம்மன் சொல்லிட்டு இந்த ஊர்காவல் தெய்வம் கோயில் இருக்குது. இதெல்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து சந்திரசேகர சாமி கோயில் வந்து ஆயிரத்தி நூறு வருஷன்றாங்க, ஆயிரத்தி இரநூறு வருஷன்றாங்க. அதனால் கரெக்டாக வந்து என்னால் எவ்வளோ வருஷம்லாம் சொல்ல முடியாது.
சோழர்கள் காலம்னாலே குறைஞ்சது ஆயிரம் வருஷம் பழமை.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த கோயில் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கோவிலும் அந்த வக்ஃப் போர்டுக்கு தான் போயிடுச்சு அப்படின்றாங்க. இது நான் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டாம் தேதி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் வந்து பிஎம்ஓ எல்லாத்துக்கும் டேக் பண்ணி போடுறேன். அதுக்கு அடுத்த தினம் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் Annamalai அவர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன். அதற்குள்ளே வந்து திரு எம்ஆர் வெங்கடேஷோட லாயர் வந்து அவர் வந்து வந்து இல்லை நான் ப்ரோபோனோ நான் வந்து அப்பியர் ஆகிறேன், இந்த என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே வந்து ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதுனால நம்ம news eighteen, C N N news eighteen, நான் சொல்கிறது நியூஸ் எயிட்டீன் தமிழ் கிடையாது, சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் இங்கிலீஷில், டைம்ஸ் நவுல இங்கெல்லாம் டிபேட்டுக்காக நான் எடுத்துகிட்டு போகிறேன். உங்ககிட்டலாம் சொல்கிறேன், சார் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, இது முந்நூற்றி அறுபது ஏக்கர், இது வந்து காவேரிக்கரை ஓரம் ஒரு கோயில் இருக்குது, இதை சுற்றி இவ்வளோ கோ விஷயங்கள் இருக்குது, இது வந்து வக்ஃப் போர்டோட ப்ராப்பர்ட்டின்றாங்க. அப்படிங்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து அது வந்து வக்ஃப் போர்டில் இருக்கக்கூடிய பல மெம்பர்ஸ்கிட்டையும் நான் பேசுகிறேன் நான். ஓகே, இப்போ சில பேர்கிட்ட பேசும்போது இப்போ நான் பிறந்து வளர்ந்ததே வந்து வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டிங்கிறதுனால அந்த இருக்கக்கூடியவர் அவரும் வக்ஃப் போர்டில் மெம்பராக இருக்க, நான் பேர் சொல்ல விரும்பல, அவரை நல்லா தெரிஞ்சவர், நல்ல ஃப்ரெண்டு தான் அவர்.
அதான் சொன்னீங்க.
அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறேன், சார் டேக் தானே பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் உங்கள் வீட்டில் வந்து யாரும் வரல இல்லைங்களா, விட்டுருங்க, யாரும் வரமாட்டாங்க, அது யாரோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெக்கார்டு இருக்குது, யார் கொடுத்தாங்க ஏது கொடுத்தாங்கன்னா உடனே நாங்கள் என்ன பண்ணோம், இப்போ எங்கள் வீட்டு ப்ராப்பர்ட்டியை எடுத்து பார்த்தோம். என்னுடைய பர்சனல் ப்ராப்பர்ட்டின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஒரு ஜட்ஜு வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி பில்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நாங்கள் என்ன சொன்னோம், எங்கள் ஊரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுங்க.
அதாவது waqf board வரத்துக்கு முன்னாடியில இருந்து.
waqf board வரதுக்கு முன்னாடி எப்பயோ ஒரு இடத்துல waqf board இருக்குன்னு சொல்லிட்டு வரணும் இல்லைங்களா? உங்களுக்கு எந்த விதமான ஒரு இடமும் வரல. ஆனால் waqf board கிட்ட கேட்டிங்கன்னா இல்லைங்க, ஒரு அந்த காலத்தில் ஒரு என்ன சொல்கிறாங்க நைன் எயிட்டீன் டுவெண்ட்டியோ ஏதோ டயத்தில் வக்ஃபுக்கு எழுதிட்டாங்க. ஆனால் திருச்செந்துறை ஜீயபுரத்தில் மாஸ்கே கிடையாது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மாஸ்கே கிடையாது.
ஓ, அந்த முந்நூறு ஏக்கருக்குள்ள ம மசூதியே இல்லை.
இல்லை, இப்போதான் வந்திருக்கு. இப்போ ஒரு ஏன்னா நான் எங்கள் அப்பா வந்து பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அவர் வந்து இருக்கிறதுலே வில்லேஜில் வந்து எல்டஸ்ட் பர்சன். அவர்கிட்ட நான் போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இல்லை இந்த ஊரில் வந்து அப்போல்லாம் இஸ்லாமியரே கிடையாது, அதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்து ஜீயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்காங்க. அப்புறம் மசூதி வந்தது. மசூதி வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமோ முப்பது வருஷமோ தான் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. ஸோ
இப்போ அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டாமா? இப்போ இது எங்களோட இடம் தான் waqf board சொல்லுது, அது அவங்களுக்கு தாங்கிறதுக்கான ஆதாரம் எதுவுமே அவங்க தர தேவையில்லையா?
அவங்களுடைய ஆதாரம் அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டியது எதுவுமே கிடையாதுங்கிறது அப்பதான் நமக்கே தெரிய வருது.
இப்படி ஒரு சட்டம் தொண்ணூத்தஞ்சுல வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது இத்தனை வருஷம் எந்த அரசியல் அரசியல்வாதிகளுக்கே தெரியல.
அதுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டோ பதிமூணுல திரும்பி அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது எனக்கு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களுக்கு எவ்வளவு பேர் தெரியுமோ, இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களுக்கு எவ்வளவு பேர் தெரியும்? இப்ப நாளைக்கு அறிவாலயம் அவங்களுதுன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
அறிவாலயம் ஆல்ரெடி பஞ்சமி நிலத்துல தான் இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அது தெரியாது எனக்கு, அதுக்குள்ள நான் அந்த கான்ட்ரவர்சிக்குள்ள இறங்க விரும்பல.
மறுசர்வே
இப்ப நாளைக்கு வந்து கலைஞர் கருணாநிதி இருந்த இடம் வந்து வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டின்னு டேக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஸோ அப்போ வந்து அப்போ see இது பாருங்க, அவங்க மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்கு வந்தா ரத்தம்ங்கிற பாலிசியை விட்டுட்டு ஒரு இந்த அரசியல்லாம் எடுத்துட்டு, இந்த வாக்கு வங்கி அரசியல்லாம் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்லாமிக் ஸ்காலர் என்ன சொல்றாங்க, ஹசன் சரூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிக் ஸ்காலர், அவர் வந்து BJP கவர்மெண்ட்டை பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதக்கூடியவர்.
சொல்ற மாதிரி இருக்கு.
அதே சமயத்தில் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ரிஃபார்ம் வரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் என்ன சொல்றாருன்னா, three words which describe today's Waqf board, three words: opaque, corrupt and dysfunctional. இது நான் சொல்லலை, அவர் தான் சொல்றாரு. இன்னொரு இஸ்லாமிக் ஸ்காலர் சொல்றாரு, இது இந்த இது கண்டிப்பா தேவை. ஏன்னா இன்னொரு இஸ்லாமிக் ஸ்காலர் என்ன சொல்றாருன்னா, இருநூறு கோடி மினிமம் டு மினிமம் ஒரு வருஷத்துக்கு வரக்கூடிய வருமானம். ஏன்னா இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய சொத்து வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது ரயில்வேஸு, அடுத்தது டிஃபென்ஸு, தேர்டு வந்து waqf board.
பாடி கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி எழுபதாயிரம்.
எட்டு லட்சத்துக்கு மேலே ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஓகே, பல ஹெக்டர்கள் இருக்கு. ஓகே, ஸோ அந்த இருநூறு கோடி என்ன செலவு பண்றாங்கன்னு யாரும் கேட்க முடியாது.
இப்போ அந்த இரநூறு கோடியிலேருந்து அரசாங்கத்துக்கு அவங்க எவ்வளோ கொடுப்பாங்க?
இல்லை, அது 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 அதாங்க என்னன்னா, இது ஹோல் ஐடியா காங்கிரஸ் கவர்மெண்ட் அன்னைக்கு வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, செல்ஃப் ரெகுலேட் பண்ணிப்பாங்க அவங்க, அந்த பாடியை தாங்களே ரெகுலேட் பண்ணிப்பாங்கன்னாங்க. அதனால தான் சன்சார் கமிட்டி நினைக்கிறேன் அதுக்கு பேர். அதுக்கு அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க.
சஞ்சார் கமிட்டி, அந்த கமிட்டி பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து
அந்த கமிட்டி என்ன சொல்றாங்கன்னா, செல்ஃப் ரெகுலேட் பண்ண மாட்டேன்றாங்க அவங்க. அவங்க செல்ஃப் ரெகுலேட் பண்ண மாட்டேன்றாங்க. சார், லாயரும் ஒன்று தான், ஜட்ஜும் ஒன்று தான், சர்வேயரும் ஒன்று தான். அப்பீலுக்கு போகணும்னா அவங்களும் அதே ஜட்ஜு கிட்ட தான் போகணும். அப்படிங்கிற போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒருத்தரை கொலை பண்ணா அந்த நீதி கிடைக்கிறதுக்கு கொலை பண்ண நாலு பேரை ஒருத்தர் ஜட்ஜு, ஒருத்தர் விசாரிக்கிறாரு, ஒருத்தர் அட்வொகேட் பண்றாருங்கிற மாதிரி.
அந்த மாதிரி தான். அதாவது நான் அந்த மாதிரியான எக்ஸாம்பிளுக்கு நான் போக விரும்பலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு தேர்ட் பார்ட்டி, அதாவது கான்ஃப்ளிக்ட், ஒரு கான்ஃப்ளிக்ட் ரிசால்வ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இப்போ குடும்பத்துக்குள்ளேயே ஒரு கான்ஃப்ளிக்ட் வரலாம். ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும்போது என்ன பண்ணுவோம், ஒரு ஆர்பிட்ரேட்டர் கிட்ட போவோம். அவருக்கு அவர்கிட்ட என்ன இருக்கும், அவருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி, நியூட்ரல் பார்ட்டி, இப்போ நியூட்ரல் அம்பையர் அப்படின்னு வைக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ இங்கே உங்களுக்கும் சாதகமாகவும் இல்லை எனக்கும் சாதகமாக இல்லாமல் எது உண்மையோ அதுக்கு தகுந்தாப்புல நீதி வழங்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஆர்பிட்ரேட்டர் அந்த மாதிரி வைக்கிறீங்க. இங்கே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இந்த பர்டிகுலர் லெஜிஸ்லேஷன், நேற்றைக்கு கொண்டு வரப்பட்ட லெஜிஸ்லேஷன் செக்ஷன் ஃபார்ட்டியை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நாற்பது அமெண்ட்மெண்ட் கொண்டு வர போகிறாங்க. இதெல்லாம் மச் welcome. அதனால தான் நேற்றுக்கு வந்து கிரண் ரிஜிஜு வந்து பார்லிமெண்ட் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, பல எதிர்க்கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகளே என்னிடம் இந்த மூவ் வெல்கம்னு தான் சொல்றாங்க. ஆனா அரசியல் ரீதியுமா, ஆனா வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை வந்து வெளியில சொல்ல முடியல.
இப்போ என்னென்ன புது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க சார் இந்த இதில்?
இப்போ அது செக்ஷன் ஃபார்ட்டியை ரிமூவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் டீட்டெயிலாக கிளாஸ் பை கிளாஸ் பார்க்கணும்,
செக்ஷன் ஃபார்ட்டினா யா போய் கிளைம் பண்ண முடியாது.
கிளைம் பண்ண முடியாது. அவங்களா வந்துட்டு டேக் பண்ணிட்டு இது எந்த அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பண்ண முடியாது. அதே மாதிரி அது அது அதாவது அதுக்கு வந்து இப்போ என்னன்னா அவங்களே தான் அப்பாயிண்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து ஃபீமேல் மெம்பர்ஸே கிடையாது.
ஓ,
ஓகே, எல்லாம் மேல் மெம்பர்ஸ் தான், வர முடியாது அங்கே.
ஃபீமேல் வர முடியாது. ஓகே,
அதே மாதிரி ஒரு outside of their community யாருமே இருக்க முடியாது.
அதாவது இஸ்லாமிக் ம மதத்தில் இருக்கக்கூடிய சில ஜாதிகள்.
அவ்வளோதான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ எங்களது வந்து வந்தது, இது வந்த ஒரு என்ன திருச்செந்துறை விஷயம் வெடிச்சு ஒரு ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு இமீடியட்டாக கால் வருது. ஏன்னா வந்து சார் எங்களுது வந்து சுஃபி மாஸ்க்கு, நாங்கள் சுஃபி மாஸ்க்கு, இந்த மாஸ்க்கு பல வருடங்களாக இருக்குது, நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாஸ்கையும் வந்து waqf board டேக் பண்ணிட்டாங்க. உங்கள் கோயிலை எப்படி டேக் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி தான் எங்களையும் டேக் பண்ணியிருக்காங்க.
ஸோ இது வந்து முஸ்லீம் மதத்துக்குள்ளேயே ஒரு இன்ஜஸ்டிஸ் கிரியேட் பண்ணுது.
அதாவது அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சுன்னி, ஓரளவுக்கு ஷியா கம்யூனிட்டி. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்மாயிலிஸ் இருப்பாங்க, ஆகா கான் அவங்க வழி வரவங்க, அவங்க இதில் வந்து இன்வால்மெண்ட் கிடையாது. சுஃபீஸ் வந்து இதில் இன்வால்மெண்ட் கிடையாது. போரா muslims வந்து இதில் இன்வால்மெண்ட் கிடையாது. ஸோ இது வந்து அதாவது இஸ்லாமிக் ஸ்காலர்ஸ் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த முஸ்லிம் அவர்களுக்கு மட்டும் பெனிஃபிட் வர மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்போ இரநூறு கோடிங்கிறது வந்து அவர் சொல்றது பேர் மினிமம் சொல்றாரு.
Sir minimum,
Hasan sir சொல்றது பேர் minimum.
not even average.
ஆமா, அந்த பேர் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இருநூறு கோடி என்ன பண்றாங்கன்னு தெரியணும்ல. அந்த இருநூறு கோடி ஆக்சுவலா அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய முஸ்லீம், ஏன்னா பலரும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய muslims தான் ஜாஸ்தி இருப்பாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மீனியல் ஜாப்ஸ் சொல்லக்கூடிய அந்த பிளம்பிங் அந்த மாதிரியான ஜாப்ஸ் தான் நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் இதெல்லாம் பண்றாங்க. அவர்களுக்கு போய் சேருதா, இல்லைன்னா எலீட் முஸ்லிம்ஸ்க்கு மட்டும் போய் சேர்ந்ததா? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. இதுக்கெல்லாம் தான் இந்த ரிஃபார்ம் தேவை. அதனால இந்த டைம்லி ரிஃபார்ம். இதை எதிர்க்கிறது வந்து வெறும் ஒரு வாக்கு வங்கி அரசியலை தாண்டி இஸ்லாமியர்களுக்கே நல்லது நினை நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பொதுவாக இந்த waqf board அமெண்ட்மெண்ட் ஆக்டை வரவேற்பாங்க. அதைத்தான் பலரும் வரவேற்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே கேட்கலாம், ஏன் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
மிக மிக அருமையான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, narendra modi யினுடைய பத்து ஆண்டு அரசியலில் ரெண்டாயிரத்தி பதினான்கும் சரி பத்தொம்போதுலையும் சரி ஒரு கிரிட்டிசிசம் வைக்கப்பட்டது என்னன்னா, பல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க பார்லிமெண்ட்ல, உங்ககிட்ட நம்பர்ஸ் இருக்கு. இப்பயும் நம்பர்ஸ் இருக்கு. ஏன்னா டிடிபியும் சப்போர்ட் பண்றாங்க, ஜேடியும் சப்போர்ட் பண்ணிட்டார், ஜேடியூட மினிஸ்டரும் சப்போர்ட் பண்ணிட்டார்.
எஸ், அது ஒரு ச- சர்ச்சை போச்சு இந்த விஷயத்துல வந்து கூட்டணியை பிரேக் பண்ணிடலான்னு பார்த்தாங்க.
ஓகே, அதெல்லாம் அது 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 பிரேக்லாம் ஆகாது. அதாவது ஆனாலும் என்னென்ன நினைக்கிறேன், நான் என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து பார்லிமெண்ட் கன்வென்ஷனில் போய், ஏன்னா இது வந்து இதை வந்து பொய் சொல்லப்பட்டு திரிக்கப்பட்டு, அதாவது இது ஒரு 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 நடுவில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பத்து ஸ்டேட்மெண்ட் முன்னாடி பத்து ஸ்டேட்மெண்ட் பின்னாடி இல்லாமல் அவுட் ஆஃப் கான்டெக்ட் நிறைய ரிப்போர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா, இது ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி. ஏன்னா இது வந்து இதுக்கு வந்து இதை வந்து உடனே கேட்கலாம், நீங்கள் வந்து ஏன் போன வருஷமே கொண்டு வரல, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வரலாம். போன வருடம் இதை பற்றி வந்து செவரல் டிஸ்கஷன்ஸ் ஆயிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு BJP யோட ஸ்போக்ஸ் பர்சனே போட்டிருக்காரு. அதாவது லக்னோ, மும்பை, குஜராத், தமிழ்நாடு அந்த மாதிரி பழைய இப்போ நிறைய இடங்கள்ல முஸ்லீம் ஸ்டேக் ஹோல்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணி அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் இன்கார்பரேட் பண்ணி தான் இந்த பில்லுக்குள்ளே போயிருக்கு. இப்போ ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்குள்ள இப்போ கமிஷன் போச்சுன்னா அங்கே டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அங்கே த்ரெட் பேர் அதுக்கு அப்போசிஷனும் வரும். அதில் என்னென்ன ரிமூவ் பண்ணணுமோ ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்ல டேபிள் பண்ணும்போது, ஏன்னா இது மாதிரி ஒரு பாருங்க, இப்போ சொல்றீங்களா, ஒரு மதத்தை தாண்டி இன்னைக்கு சவுதி அரேபியாவில் ரிஃபார்ம் நோக்கி போயிட்டு இருக்கு. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல பல ரிஃபார்ம்கள் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இஸ்லாமிய நாடுகளே. ஓகே, ஸோ அந்த ரிஃபார்ம்ஸ்லாம் கொண்டு வந்தாதான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு முக்கியமான விஷயம் இந்த மாதிரியான விஷயம் வந்து கரெக்டாக வரும். அது அதாவது அது அது வந்து இது பாருங்க, இது வந்து முடிவு பண்ணக்கூடியவங்க, அதாவது சஞ்சார் கமிட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செப்பரேட்டாக யூபிஎஸ்சியில் வரக்கூடிய ஆஃபீஸர்ஸை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணுங்கன்னாங்க.
ம்
அதே மாதிரி தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கலெக்டர் கிட்ட போகும்.
ஓகே,
இது வந்து ஒரு BJP லீடர்கிட்டயோ இல்லை ஒரு அரசாங்கத்துக்கிட்டயோ போய் ப்ராப்பர்ட்டி போகாது. கலெக்டர் முடிவு பண்ணுவார், அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் அவர் முடிவு பண்ணுவார். இப்ப திருச்செந்துறை அக்ரஹாரத்துடைய ப்ராப்பர்ட்டி, இந்த கோவில், இவர்களுடைய முன்னூத்தி அறுபது ஏக்கர் உண்மையிலேயே வக்ஃப் போர்டுக்கு சொந்தமா, இல்ல இந்த மக்களுக்கு சொந்தமா, இல்ல இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமா? ஏன்னா இந்த கோயில் வந்து இந்து அறநிலைத்துறை கீழே தானே வருதுங்களா உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துருது இல்லைங்களா? ஸோ இதை வந்து ஒரு இந்து அறநிலைத்துறை வந்து முடிவு பண்ணாது, வக்ஃப் போர்டு முடிவு பண்ணாது, அக்ரஹாரத்தினுடைய பஞ்சாயத்து போர்டு முடிவு பண்ணாது, மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர்.
அக்ரஹாரத்தில் இருக்கிற முடிவு. பட் அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்துல இப்போ வந்து ஆட்சி பண்ணக்கூடியவங்க ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவா இருக்காங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கும்போது அவங்க போய் கலெக்டர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சார் இது இல்லை சார், அதாவது அந்த குறுகிய நோக்கத்தோட நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து யார் மேலேயுமே நீங்கள் நம்பிக்கை இல்லாத போயிடும் உங்களுக்கு.
எக்ஸம்ஷன்ஸ் இருக்கலாம்.
ஓகே, சி இதே இதே சப் ரிஜிஸ்ட்ரார் எங்களுடைய திருச்செந்துறை அக்ரஹாரத்தில் எல்லாரும் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வராங்கன்னு சொன்னோன்னே I think chief secretary gave a special permission. எந்த லேண்டை யார் விற்கணும்னு முடிவு பண்ணாங்களோ அதை விற்கக்கூடாதுன்னு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் சொன்னாங்களோ அதே லேண்டை ஒரு பல சில வாரங்களுக்கு பிறகு விற்றாங்க.
Which means நீங்கள் ஓரளவுக்கு நம்ம வந்து வெறுமை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு வக்ஃப் போர்டியை அபாலிஷ் பண்ணணும், அதை நான் சொல்லக்கூடியவங்க கிடையாது. ஓகே, அந்த மாதிரியான கருத்துக்களை நான் சொல்ல விரும்பலைங்க. ஓரளவுக்கு நீங்கள் சிஸ்டம் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர்னா, கலெக்டர்னா, அவர் படித்து அவர் ஒரு பொறுப்போடு ஒரு ஓத் எடுத்து தான் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டேன் அப்படின்னா அப்போ யார்கிட்ட தான் போக முடியும்? யாரையா நம்பி கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கு கலெக்டர் கிட்ட போயிருக்கு. ஸோ அனதர் திங், அப்படி ஒரு டிஸ்பியூட் இருந்ததுன்னா ப்ராபப்ளி அந்த நாற்பதுக்கு அமெண்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கலாம்.
கோர்ட்டுக்கு போகலாம்.
இன்னைக்கு சப்ஜுடேஸை போனால் கூட போதும் உங்களுக்கு.
இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்து இது வந்து ஒரு டிஸ்கிரிமினேட்டரி லாவா அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக ஹிந்து மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்தியாவில் ஹிந்துக்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு அநீதியாக கூட நம்ம அதை பார்க்கலாம். கிறிஸ்டியன்ஸ்க்கு இதே மாதிரி நிறைய கேரளாவில் வந்து waqf board வந்து நிறைய சர்ச் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இது பண்ணியிருக்காங்க. இவ்வளோ டிஸ்கிரிமினேட்டரியாக இருக்குது, இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ஆனால் எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் ஒத்த கட்டா என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து தப்பு, waqf board வந்து நீங்க கை வைக்கக்கூடாது, அதை அவங்ககிட்டயே விட்டுடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இது பாருங்க, இது வந்து அதான் சொல்கிறேனே, அதாவது I don't think just because numbers இருக்குங்கிறதுனால அப்போசிஷன் கிட்ட இரநூத்தி நாற்பதோ அதை வச்சுட்டு இருக்காங்க வச்சுட்டு இருக்காங்கன்னா அதனால வந்து அவங்க வந்து அவங்க எதிர்க்கிறது வந்து நேச்சுரலாக எதிர்க்கிறாங்க.
முப்பத்தஞ்சு
அவங்க வாக்கு வங்கி அரசியலுக்காக எதிர்க்கிறாங்க, அதை தாண்டி எதுவும் கிடையாது. இப்போ இதே விஷயத்தை வந்து நீங்கள் வந்து இந்த அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வந்து ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாம். அது இல்லாமல் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போயிருக்கு, அந்த இடத்துல டிஸ்கஷன் ஆகும். என்னை பொறுத்த மட்டும் வந்து ஒரு விஷயத்தை டிலே ஆனால் கூட பரவாயில்ல, அது கரெக்டாக நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆவரேஜ் முஸ்லீம் கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து probably five out of ten will support this amendment. ஆனால் சொல்ல மாட்டாங்க. இது இது முக்கியமான விஷயம். ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போனதுக்கு எனக்கு என்ன என்ன ஒரு ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் என்னன்னா, இது தெரு போராட்டமாக மாறாமல் பார்லிமெண்ட்ல ஒரு டிஸ்க்ளோஷர் டிஸ்கஷன் நடக்கக்கூடிய ஒரு கமிட்டிக்குள்ளே போயிருக்குங்கிறது வரவேற்கத்தக்க விஷயம்.
சிஏஏலுக்கு நடந்த மாதிரி போராட்டங்கள் வந்து இதுல வராதுன்னு சொல்றீங்க.
வரக்கூடாது, அது வரக்கூடாது, அது வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஜேபிசி கிட்ட போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ரீசெண்டாக ஒரு கலவரம் பார்த்தோம் பங்களாதேஷில். ஸோ ஒரு சட்டத்தை எதிர்த்து தான் வந்து அங்கே அந்த போராட்டமே துவங்கிச்சு.
கரெக்ட்,
ஸோ இங்கேயும் வந்து இப்போ அதை தொடர்ந்து இங்கே பல காங்கிரஸ் தலைவர்கள், சல்மான் குர்ஷித் மாதிரி நிறைய பேர் வந்து அதே மாதிரி ஒரு கலவரம் இந்தியாலையும் கூடிய சீக்கிரம் வருங்கிற மாதிரிலாம்.
வரக்கூடாது, அதை மாதிரி வர வராது, வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா I think government has also learned. நீங்கள் ஃபார்ம் பில் பார்த்தீங்கன்னா அது நல்லது தான், அந்த மூணு விஷயங்களுமே ஃபார்ம் பில் நல்லது தான். ஆனால் அது வந்து பார்லிமெண்ட்டில் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அது என்ன சொன்னாங்க, தனிச்சையாக நீங்கள் பார்லிமெண்ட்டில் ஃபார்ம் பண்ணிட்டீங்க, டிஸ்கஸ் பண்ணல யாரோடையும். அதே மாதிரி அந்த அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் இப்போ எவ்வளோ டிஸ்கஷன்லாம் ட்ரை பண்ணார். பட் எழுத்தா சைடில் வந்து எல்லாம் தேவையில்லாத மனுஷங்கள்லாம் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அது கூட நான் யா யார் நுழைஞ்சாங்கன்னு நான் சொல்ல விரும்பலை. நிறைய former communist M Ps, communist leaders, Khalistan மூமெண்ட்டுக்கெலாம் பேசக்கூடியவங்க நுழைஞ்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் அந்த அளவுக்கு போகாமல் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் போயிட்டு டிஸ்கஷன் ஆகி திரும்பி பார்லிமெண்ட்டில் வந்து டேபிள் ஆகி waqf board ஆக்டுங்கிறத அமெண்ட் ஆகி, என்ன நான் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை.
Okay, Waqf board act amend ஆகி அது யாருக்கு நல்லது செய்ய வேண்டுமோ நல்லது செய்து உண்மையிலேயே எம்பவர்மெண்ட், மைனாரிட்டிஸ் எம்பவர்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்து எல்லாருமே இந்தியர்கள் தான், இந்திய குடிமகன் தான்.
இப்போ இதில் கூட இந்த பணத்தை வந்து நீங்கள் டிவோர்ஸ்டு முஸ்லீம் லேடிஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து அண்டர் ப்ரிவிலேஜ்டு கிட்ஸு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லு அப்படின்னு தான் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க.
எஸ், செலவு பண்ண செலவு பண்ணி அதை பண்ணி அதை மானிட்டர் பண்ணணும்.
மானிட்டர் பண்ண.
நீங்கள் சி எல்லாமே நீங்கள் வந்து இப்போ சன்சார் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன சொல்கிறாங்க, மானிட்டர் பண்ணுங்க. ஏன்னா ஒரே விஷயத்துக்கு தான் எகெயின்ஸ்டாக இருக்குது சன்சார் கமிட்டி. செல்ஃப் ரெகுலேஷன் பண்ண முடியலை. ஒரு இன்ஸ்டிடியூஷனால ஐம்பது வருஷமாக செல்ஃப் ரெகுலேஷன் பண்ண முடியலைன்னா செல்ஃப் ரெகுலேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
இப்போ இதில் இன்னொரு கொஸ்டின் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதில் வந்து சில எம்பிஸ் உள்ளே வரலாம், மினிஸ்டர்ஸ் வரலாம் அப்படின்லாம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ முஸ்லீம் அல்லாதவர்கள் அந்த போர்டில் போய் உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்து அறநிலைத்துறையில் ஹிந்துக்கள் அல்லாதவங்க பொறுப்பில் உட்கார முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் வந்து வக்ஃப் போர்டில் வந்து அந்த மாதிரி இல்லை, யார் வேணால் வரலாம் அப்படின்னும் போது இது வந்து எங்கள் மதத்துக்கு எதிரானது அப்படின்னு
இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இல்லாத, இப்போ இந்த அந்த கோயிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இந்து அறநிலைத்துறை கோயிலை வந்து நீங்கள் வந்து வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணிட்டீங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு இந்துக்கு ரெப்ரசன்டேட்டிவ் வேணும்ல. ஏன்னா நீங்கள் வந்து எந்த ப்ராப்பர்ட்டியை வேணால் டேக் பண்ண முடியுங்கிற போது அந்த பவர் இருக்கும்போது அதற்கான ஒரு செக்மேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு இஸ்லாமியர் இல்லாத ஒருத்தரை வைக்க வைக்கிறாங்க. ப்ராபப்ளி இது ஒரு முக்கியமான பாயிண்ட் ஆஃப் டிஸ்கஷனாக ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் வரலாம். அப்போ வந்து government has to explain to them that எதுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க இந்த அமெண்ட்மெண்ட்டுன்னு. இதனால அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், ஏன்னா ஆப்வியஸ்லி அப்போசிஷனுக்கு சந்தேகம் இருக்கலாம், ஜென்யூன் கன்சர்னாக இருக்கலாம்.
இருக்கு.
அவர் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, நான் ஜென்யூன் கன்சர்ன் ஓட பேசினேன்னா அது வேறு விஷயம். நான் வாக்கு வங்கி அரசியல் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணேன்னா வேற விஷயம். அது கிளியர் கட்டாக ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் எக்ஸ்போஸ் ஆகிடும். நீங்கள் ஜென்யூன் கன்சர்னாக இருந்ததுன்னா அதுக்கு அரசாங்கத்தினால பதில் சொல்ல முடியலன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளாஸை ரிமூவ் பண்ண போகிறாங்க. அரசாங்கத்துக்கிட்ட அந்த ஆன்சர் இருந்ததுன்னா genuine answer, opposition has to accept that. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
என்னோட நிறைவு கேள்வியாக ஒன்று கேட்கணும். மோடி கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து சிங்கிள் மெஜாரிட்டியில் தான் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தடவை தான் வந்து அவங்களுக்கு அந்த சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்கல, depend on they're depend on alliance partners. So இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் டைமில் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் பில்லை வந்து இப்போ மோடி கவர்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்கு அப்படின்னும் போது இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், நான் முதல் முதல்ல நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, இது வந்து என்டிஏ ப்ரீபோல் அலையன்ஸ் மெஜாரிட்டியோட வந்த அரசாங்கம். இது வந்து ஏதோ வந்து மைனாரிட்டி அரசாங்கம் கிடையாது.
கிடையாது.
அதாவது என்டிஏ ரெண்டாயிரத்தி பதினான்குலையும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி பிஜேபிக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டுக்கு மேலே இருந்தால் கூட அது என்டிஏ அரசாங்கம் தான்.
Yes, pre poll alliance.
Pre-poll அந்த ப்ரீபோல் அலையன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இரண்டு எம்பிக்கள் வைத்திருக்கக்கூடிய அப்னா தல் சோனேவாலுக்கு லாஸ்ட் டைமும் மினிஸ்ட்ரி கொடுத்தாங்க.
Yes,
இந்த வாட்டியும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. Which means இது வந்து என்டிஏ கவர்மெண்ட் தான். ஸோ இது மைனாரிட்டி கவர்மெண்ட் கிடையாது, இது ஒரு majority government with a mandate from the people. அதனால தான் நம்பிக்கையோட அதே மாதிரி அலையன்ஸ் பார்ட்னர் மேலே இருக்கக்கூடிய ட்ரஸ்ட், அதனால தான் இந்த மாதிரியான கிரிட்டிக்கல் பில்லை கொண்டு வராங்க. அதில் தான் ஜனதாதள் யுனைடெட் சேர்ந்த லல்லு சிங் வந்து இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்காரு இல்லைங்களா, உங்களுக்கு என்ன கன்சர்னாக இருந்தாலும் ஓகே.
ஆமாம், கரெக்ட்.
அண்ட் பீகாரில் நிறைய muslims இருக்காங்க. ஸோ அவர் வந்து அதை எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு இதை ஆதரித்து பேச பேச வேண்டிய அவசியம்னா, ஏன்னா அவருக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு கண்டிஷன், அதனால தான் பேசியிருக்காங்க.
அடுத்த தேர்தல் வருது, மகாராஷ்டிரா ஹரியானால வருது. ஸோ அதுக்காக பாஜக இந்த ஒரு பில்லை கொண்டு வந்திருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார், இது வந்து நான் வந்து என்னை பொறுத்த மட்டும் தனிமையாக சொல்லணும்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் டேக் பண்ணி இதை வந்து இஷ்யூவை நான் பேசியிருக்கேன்.
எஸ்,
அதனால என்னை பொறுத்த மட்டும் இது அரசியலுக்காக பண்ணணும்னு நினச்சிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம்.
முன்னாடி பண்ணியிருக்கலாம்.
அப்பயும் நம்பர்ஸ் இருந்தது. அப்போ ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பிப்ரவரி மாதம் நடந்த அந்த இன்டீரியம் பட்ஜெட் செஷன் இருக்குல்ல, அப்போ பாஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல. ஏன்னா அதனால தான் இப்போ ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு மாநிலத்தில் வருஷத்துக்கு ரெண்டு முறை தேர்தல் வந்துட்டு தான் இருக்குது.
தேர்தல்
நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தேர்தல் கண்ணோட்டத்தை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே பார்க்க வேண்டியது தான் நீங்கள்.
புரியுது.
ஓகே, ஸோ அதையெல்லாம் தாண்டி உண்மையிலேயே இது வந்து ஒரு empowerment for minorities, justice for minorities கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தேசத்தை தான் இதை கொண்டு வந்திருக்காங்க நான் பார்க்குறேன்.
எங்களோட அரங்கிற்கு வந்து எங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.